வணக்கம் மக்களே, ஒரு அருமையான வீடு தான். நம்ம கோழி பண்ணை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோழி பண்ணையில் ஒரு வளர்ப்பு, அதாவது நாற்பத்தஞ்சு நாள் கோழி வளர்த்து அதில் நமக்கு லாபமாக நட்டமாக எவ்வளோ நமக்கு வருமானம் வருது, எவ்வளவு செலவு ஆகுது அதுங்கிறத தான் நம்ம இப்போ ஒரு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு திரும்பவும் நான் வீடியோ வீடியோ போடுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனக்கு ஒரு அது பூஸ்ட் மாதிரி வரும். எல்லாத்துக்குமே ஒரு தொழில் பண்ணணும்னு ஆசை இருக்கும். அதில் வந்து தென் தமிழகத்தில் குறிப்பாக திருநெல்வேலிக்கு தக்க ராதாபுரம், வள்ளியூர் இந்த ஏரியாக்கள்லாம் வந்து கோழி பண்ணை வைக்கணுங்கிறது ஒரு பெரிய ஒரு பிரமிப்பாக இருக்கும். நிறைய பேர் கோழி பண்ணை வச்சுருப்பாங்க, நிறைய பேர் கோழி பண்ணை வச்சு இருக்காங்க. இந்த ஏன்னா இந்த ஏரியாவில் கொஞ்சம் தண்ணிகள் விவசாயங்கள் இல்லைனால இந்த கோழி பண்ணை தொழிலை வந்து ஃபஸ்ட்டாக தேர்ந்தெடுத்து இதை வந்து நடைமுறைப்படுத்திகிட்டு இருக்காங்க. நிறைய கோழி பண்ணைகளும் இந்த ஏரியாவில் இருக்கும். அதுக்கான தட்பவெப்ப நிலை, க தண்ணி கிண்ணி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கனால, காற்றோட்டம் எல்லாம் கர் பர்ஃபெக்டாக இருக்கனால கோயம்புத்தூருக்கு அடுத்து நம்ம தென் தமிழகத்தில் பெரும்பாலும் வள்ளியூருக்கு தெற்க ராதாபுரம், கூடங்குளம் இந்த ஏரியாக்களில் வந்து நிறைய கோழி பண்ணைகள் உண்டு. சரிங்க, நம்ம முதல்ல வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய டாபிக் என்னென்னா, முதல்ல ஒரு ஒரு கோழி பண்ணை ஒரு முறை வளர்த்து அதில் எவ்வளோ லாபம் வரும், எவ்வளோ நட்டம் வரும், அல்லது அது லாபமாக நட்டமாக அதோட வரவு செலவு எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எவ்வளோ ரூபா நம்மளுக்கு வருமானம் வரும், எவ்வளோ ரூபா செலவு ஆகுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல செலவுகள், நமக்கு வந்து என்ன செலவுகள் ஆகுது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். முதல்ல ஸ்டார்டிங்லேயே ஒரு பண்ணை எடுத்தாச்சு, நம்மகிட்ட பண்ணை இருக்குது. நான் ஒரு எட்டாயிரம் கோழிக்கான ஒரு உங்களுக்கு ஒரு எஸ்டிமேட் நான் போட்டுத்தரேன். அதாவது பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருந்தால், பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் தரையளவு ஒரு கோழி பண்ணை இருந்தால் அதில் எட்டாயிரம் கோழி இறக்குவாங்க. அந்த எட்டாயிரம் கோழி இறக்குறதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் ஆகும். குஞ்சுலேருந்து வளர்த்து எடுத்து கையில் கொடுத்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே எடுத்து கையில் கொடுக்கறதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நாளில் பேமெண்ட் வரும். சரியா? இந்த இந்த நாளைக்குள்ளே செலவு ஸ்டார்டிங்லேருந்து, அதாவது டே ஒன்லேருந்து நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் நம்மளுக்கு என்ன செலவு ஆகுதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் வருமானம் எவ்வளோ வருதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதிலேயே உங்களுக்கு கேல்குலேஷன் பார்த்தாலே இதோட உண்மை நிலவரம் உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சுக்கிடும். முதல்ல செலவு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கோழி பண்ணை ரெடி ஆகிட்டு அப்படின்னா முதல்ல அதுக்கு வந்து நல்லா வெள்ளை அடிக்கணும். நல்லா பண்ணையை கழுவி விட்டு வெள்ளை அடிக்கணும். ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு பண்ணைக்கு வெள்ளை அடிக்கனாலே குறைஞ்சது ஒரு அறுபதுலேருந்து எழுபது கிலோ சுண்ணாம்பு ஆயிரும். அறுபது கிலோலேருந்து எழுபது கிலோ சுண்ணாம்புனா அதே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா சுண்ணாம்பு செலவுக்கு ஆயிரும். அதை கழுவுறதுக்கு, அதை ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் ரெண்டு ஆட்களை விட்டு வேலையை வாங்கினா, ஒரு மூணு பேர் விட்டு வேலையை வாங்கினா அதில் ஒரு அது ஒரு செலவு. அது ஒரு அந்த பண்ணையே பண்ணையை கழுவி சுண்ணாம்பு அடித்து ரெடி பண்ணுறதுக்கே உங்களுக்கு ரவுண்டெல்லாம் போட்டு ரெடி பண்ணுறதுக்கே உங்களுக்கு ஒரு இதில் ஒரு நாலாயிரரூவா கண்டிப்பாக செலவு வந்துடும். நாலாயிரரூவா கண்டிப்பாக செலவு வந்துடும். இது ஒரு நாலாயிரரூவா நீங்கள் பிடிச்சிக்கிடுங்க. அதுக்கப்புறம் என்ன அடுத்த செலவு என்னென்னா தும்பு. நீங்கள் அடித்து போட்டோன்னா தும்பு தும்பு வந்து முதல்ல வந்து அறுபது ரூபா எழுபது ரூபா கோணி இருந்துச்சு. இப்போ ஒரு கோ ஒரு ஒரு கோணி வந்து இரநூறுவா அப்படிச்சு. ஒரு ஃபுல் கோணி இரநூறுவா ஆகிட்டு, அப்புறம் வந்து சின்ன கோணி ஆகிட்டு வைங்களேன். அது சின்ன கோணி இப்போ பெரும்பாலும் யாரும் வாங்க கிடையாது. இந்த இரநூறுவா கோணி கண்டிப்பாக பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு குறைஞ்சது ஒரு நூற்றி இருபது கோணியாட்டம் ஆகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நல்லா கோழி வளர்க்கணும், நல்லா இருக்கணும். ஒரு சமாளிக்கணும்னா நூற்றி இருபது கோணியாட்டம் ஆகும். நூற்றி இருபது கோணி இன்ட்டு இரநூறுவா போட்டிங்கன்னா அது ஒரு இருபத்தி ரெண்டாயிரரூவா இருபத்தி மூணாயிரரூவா கிடை கிடைக்கும். அப்போ ஒரு இருபத்தி ரெண்டாயிரரூவா ப்ளஸ் ஒரு மூவாயிரரூவா இருபத்தையாயிரரூவா உங்களுடைய செலவு ஆச்சு. இது ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் இதில் வந்து சின்ன சின்ன ஒரு செலவுகள் வரும். அதாவது உங்களுடைய ரவுண்டு போடுற அந்த அட்டை கிழிஞ்சிருக்கும். அப்புறம் வந்து அந்த ரவுண்டு அட்டை போடுறதுக்கு அதில் ஒரு ரெண்டாயிரரூவா பிடிச்சிருங்களேன். அதுக்கப்புறம் வந்து கறி கறி அதாவது கறி மூட்டை வாங்க வேண்டியிருக்கும். கறி மூட்டை குறைஞ்சது ஒரு ஒரு மூணு மூட்டை நாலு மூட்டை கண்டிப்பாக வாங்கணும். எப்படி ஒரு நாலு நாளாட்டு நம்ம வந்து அதுக்கு கோழிக்கு வந்து கறி சூடு ஏற்றுறதுக்காக குஞ்சுக்கு கொடுக்க வேண்டியது. அதனால் அது அது வந்து ஒரு மூட்டை பெரிய மூட்டையாக வாங்கினீங்கன்னா அது ஒரு ஆயிரரூவா வந்துடும். சின்ன மூட்டையாக வாங்கினீங்கன்னா இட்லி கறிம்பாங்க, அது வாங்கினீங்கன்னா அது ஒரு நானூறுரூவா ஒரு மூட்டை வந்துடும். அது வந்து அது ஒரு மூவாயிரரூவா நீங்கள் பிடிச்சிடுங்க. அப்போது இருபத்தி மூணு ஒரு மூணு ஆறு இது ஒரு நாலு பிடிச்சிருங்களேன். அப்போ இதுவே வந்து ஒரு முப்பதனாயிரரூவா உங்கள் கையில் ஸ்டார்டிங்கில் கோழி இறக்க உடனே ஆயிரும். அதுக்கப்புறம் கோழி வளர்ப்போம், எல்லாம் பண்ணுவோம், நாட்கள் ஓடிக்கிட்டே போகும். இந்த குறிப்பிட்ட டைமில் அந்த ஒரு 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 ஏழு நாள் எட்டு நாள் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆட்டோமேட்டிக் டிங்கர் கொடுப்போம். அந்த ஆட்டோமேட்டிக் டிங்கர் ரெண்டு விதம் உண்டு. ஒன்று வந்து நிப்பிள்னு சொல்லுவாங்க. நிப்பிள் தான் அதில் இந்த செலவுக்கு ஒரு கம்மியாயிரும். அதேமாதிரி நிப்பிள் இல்லாமல் வெறும் பைப்பு, அது ப்ளூ கலர் பைப்போ ஒரு வெள்ளை கலர் பைப் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக டிங்கரில் போய் தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு செட்டப் இருக்கும். அந்த செட் அதை கோழி பண்ணை வச்சுருக்கவங்க எல்லாத்துக்கும் தெரியும். அந்த செட்டப் வந்து அதில் வந்து எப்படியும் ஒரு பழைய ரோல்லாம் எலிகள்லாம் கடித்து அதில் பாருங்க, அதில் இருந்து எப்படியும் ஒரு ரெண்டு ரோல் மூணு ரோல் தேவைப்படும். ரெண்டு ரோல் மூணு ரோல், ஒரு ரோல் வந்து குறைஞ்ச முந்நூறுவானா அது ஒரு ஆயிரரூவா ஆயிரும். அப்படின்னா உங்களுக்கு இது வரைக்கும் முப்பத்தி ஒன்றாயிரரூவா செலவாச்சு. அப்புறம் அடுத்த செலவு என்ன அப்படின்னா மேன் பவர். மேன் பவர்னால் வேலை ஆட்களுக்கு சம்பளம். நம்ம இப்போ வந்து வேலை ஆட்கள் நம்மளே வளர்த்து நம்மளே அதை வளர்த்துக்கிட்டோம்னா இதில் இந்த இந்த சம்பளம் நமக்கு கம்மியாகும். அதுதான் சொன்னேன். இதில் வந்து லாபம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நட்டம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்மளே உழைச்சி அந்த வேலையாட்கள் வைக்காமல் நம்மளே அந்த தொழிலை ரன் பண்ணோம் அப்படின்னா இந்த மேன் பவருக்கான சம்பளம் நம்ம கிடச்சிரும். இப்போ வந்து நான் இப்போ ஒரு எட்டாயிரம் கோழி சொல்கிறேன் இல்லையா, எட்டாயிரம் கோழியில் ஒரு ஹிந்திக்கார ஃபேமிலியை வச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஒரு கோழிக்கு மேலே மூணு ரூபா ஐம்பது பைசா நம்ம வந்து சம்பளமாக கொடுக்க வேண்டியிருக்கும். மூணு ரூபா ஐம்பது பைசா எட்டு எட்டு பதினாறு மூணு எட்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஒரு இருபத்தி ஏழாயிரரூவா அவங்களுக்கு சம்பளம் போயிடும். இந்த சம்பள பைசாவை நம்மளே நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களே வச்சு நம்மளே அதை பண்ணோம்னா நமக்கு இந்த பைசா மிஞ்சும். அல்லனா இது ஒரு செலவில் வரும். அப்போது அதில் ஒரு முப்பத்தி மூணு இருபது இருபது இருபத்தெட்டு இது ஒரு அறுபதாயிரரூவா நமக்கு கன்ஃபார்மாக செலவு இருக்குது. ரைட்டா? வேலை வச்சா வேலைக்கு ஆள் வச்சுருந்தா இந்த செலவு, வேலைக்கு வைக்கல முப்பதாயிரம் தான் உங்களுக்கு செலவாகும். கூடவே அடுத்து என்ன செலவுன்னா தண்ணி பில்லு, அதாவது தண்ணி தண்ணி என்னப்பா தண்ணி என்னப்பா இருக்குன்னா, தண்ணி தான் பிரச்சனை இருக்குது. தண்ணி என்ன பிரச்சனைனா, சில பண்ணையில் அதில் உள்ளே போர் போட்டு தண்ணி நல்லா இருக்கும். அந்த ப தண்ணி ஓரளவுக்கு நல்ல தண்ணியாக இருந்தால் கூட சமாளிச்சிருக்கலாம். அந்த மாதிரி ஆட்களுக்கு எங்கேயும் வெளியே தண்ணி வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் தண்ணி இல்லாத பண்ணையில் வெளியிலேருந்து தண்ணி வாங்கி வச்சு இதை அடித்து அந்த இதுக்கு தண்ணி வண்டியில் உள்ள தண்ணியை யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தண்ணிக்கான செலவுகள் இதில் ஆகும். தண்ணிக்கான செலவுகள் அதில் இருந்தால் குறைஞ்சது தண்ணிக்கான செலவு மட்டுமே பதினையாயிரம் வரும் ஒரு வளர்ப்புக்கு எட்டாயிரம் கோழிக்கு. சரியா? அப்போ அறுபது இது ஒரு எழுபத்தஞ்சி ஆச்சு. சொந்தமாக தண்ணி இருந்து பண்ணக்குள்ளே தண்ணி இருக்குன்னா இந்த செலவு இல்லை. நான் ரெண்டாக டிவைட் பண்ணுறேன். அதாவது இது இருந்தால் அந்த செலவு, இந்த இந்த பொருள் நம்மகிட்ட இல்லைன்னா அந்த செலவு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு உங்களுக்கு நான் இதை தெரியப்படுத்துகிறேன். அப்புறம் கோழி வளர்க்குறதுக்கு வளர்கிறதுக்கு அப்படின்ட்டு ஒரு மெடிசன் காஸ்ட்டு மெடிசன் காஸ்ட்டு சிலவங்க நிறையா வாங்கி கொடுப்பாங்க. மெடிசன் காஸ்ட்டு ஒரு ஐயாயிரரூவா போடுங்க. ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே நம்ம மெடிசன் காஸ்ட்டு வாங்கி நம்ம செலவழிச்சிக்கலாம். ரெண்டாவது கரண்ட் பில்லு கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு எட்டாயிரம் கோழி நீங்கள் வளர்த்தீங்க, எட்டாயிரம் இது வளர்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழாயிரம் ரூபாயிலேருந்து எட்டாயிரம் ரூபா வரைக்கும் கரண்ட் பில் வரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படின்னா தண்ணி இருந்து தண்ணி இருந்து அதேமாரி நம்மளே வேலை பார்த்தா ஒரு நாற்பதாயிரரூவா ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே நம்மளுடைய செலவுகளை முடிச்சுக்கிடலாம். இல்லை என்றால் வேலையாளை வச்சு தண்ணி இல்லாமல் நம்ம அந்த கோழியை வளர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு எழுபத்தையாயிரரூவா கண்டிப்பாக எங்கேனாலும் உங்களுக்கு செலவு ஆகும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மற்றபடி எப்படி கை செலவுக்கு, அப்புறம் ஏதாவது சின்ன சின்ன செலவுகளுக்கு அப்படிங்கும்போது டெய்லி வந்தது பெட்ரோல் செலவு, பக்கத்தில் பண்ணை இருந்தால் ஓகே, நம்ம வெளியூர் இருந்து பெட்ரோல் செலவு அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு முப்பது நாற்பது நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது ரூபா உங்களுக்கு எல்லாம் இருந்தால் கண்டிப்பாக செலவு ஆயிரும். அதேமாரி இந்த தண்ணி இல்லை வேலைக்கு தான் ஆள் வைக்கணும், உங்களுக்கு எண்பது ரூபா எப்படினாலும் உங்களுக்கு செலவு ஆயிரும். இதில் சரி ரைட்டு, எப்போ நீ செலவை சொல்லிட்ட ஓகே, இதுலேயே எழுபதாயிரம் ரூபா எண்பதாயிரம் ரூபா செலவு அப்படிங்கிற, அப்புறம் நம்ம ஆள் போட்டு செஞ்சாலும் இதில் எப்படியும் நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா செலவு அப்படிங்கிற, அப்போ வருமானம் எவ்வளோ தான்ப்பா வரும் அப்படின்ட்டு நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். கண்டிப்பாக இதை நான் இப்போ வருமானம் எப்படிலாம் வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். வருமானம் எப்படி வரும் அப்படின்னா, என்ன கேல்குலேஷன் நமக்கு வரும் அப்படின்னா அதை வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அது எப்படின்னா, கோழி நிறையா சாவாமல் அவங்க எட்டாயிரம் கோழி தந்ததில் ஒரு கோழிக்கு ரெண்டு கிலோ மேனிக்கு நம்ம வளர்த்து கொடுத்து அவங்களுக்கு ஆயா ஆதாயம் வர்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னம்னா எட்டு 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 இன்ட்டு ரெண்டு கிலோ, அதாவது எட்டாயிரம் கிலோ இன்ட்டு ரெண்டு கிலோ பதினாறாயிரம் கோழி நமக்கு வந்து நம்ம வந்து கண் கம்பெனிக்கு வளர்த்து கொடுத்துருவோம். அந்த பதினாறாயிரம் கிலோ கறி கோழியில் தான் நமக்கு அவங்க வருமானத்தை தருவார்கள். பதினாறாயிரம் கிலோ எடை இன்று ஆறு ரூபா ஐம்பது பைசா மினிமம். அதாவது நம்ம நல்லா வளர்த்து கொடுத்தாலும் எஃப்சிஆர் நல்ல ரிசல்ட் இல்லாமல் வளர்த்து கொடுத்தா ஆறு ரூபா ஐம்பது பைசா நம்ம கண்டிப்பாக தருவோம் அப்படிம்பாங்க. அப்போ பதினாறு கிலோ பதினாறு பதினாறாயிரம் கிலோ இன்று ஆறு ரூபா ஐம்பது பைசா போட்டால் ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா உங்களுக்கு வரும். அதாவது ரிசல்ட்டே வராமல் நார்மலாக நீங்கள் மோசமாக வளர்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வரும். அதில் வந்து நீங்கள் சொந்தமாக வளர்த்தா ஒரு அறுபதாயிரரூவா ரெண்டு மாதத்துக்கு கிடைக்கும்.